இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
அதை இன்ஸ்டா லவ்வில் இங்கே திருவள்ளூர் மாவட்டம் விளாங்காட்டில் திருவாலங்காட்டில் உள்ள பையன் தனுஷோட லவ் ஆகிடுது. லவ் ஆனோன்னா அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணிடுறாங்க இங்கே திருவாலங்காட்டில். பண்ணி இது ஒரு பக்கம் ஜேர்னி போயிட்டுருக்கு. அவங்க எஃபோர்ட் எடுக்கிறாங்க. எஃபோர்ட் எடுக்கக்குள்ள ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் அதில் கைமாறினதா ஒரு தொகை. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறில் ஒரு பதவி எடுக்கிறாரு. எல்லாம் நின்று போயிடும். கிராஜுவேட்லேருந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணிருவாங்க. நீ இதெல்லாம் விடுதலை பண்ணி இதெல்லாம் ட்ரையல் நடத்தி இதை வாங்கி பார்க்கறதுக்குள்ளே இருக்காரா இல்லையா இதெல்லாம். ரிட்டையர்மெண்ட் நெருங்க நெருங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யார்ட்டையும் லஞ்சம்லாம் வாங்க மாட்டாங்க. மாட்டிக்கணும், பிடிச்சி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டோட்டலாக வேலை போயிடும். ஆனால் இவர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணிட்டார். பதவி தான் இருக்க, என்ன ஆகிட போகுது, என்ன பண்ணிட முடியும். திருவேலங்காட்டில் போய் கிட்னாப் பண்ணுறது போகிறாங்க இவரோட ஜீப் எடுத்துட்டு. ஆனால் அங்கே தனுஷ் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே தனுஷும் அந்த விஜயஸ்ரீயும் வந்து அவங்க வீட்டில் வந்து அந்த தனுஷுங்கிற பையன் இல்லை. ஒரு பதினேழு வயசு அவன் தம்பி மைனர் பையன், அவனை தூக்கி கிட்னாப் பண்ணுறாங்க. வலுக்கட்டாயமாக கடத்துறாங்க, ஆட்கடத்தல். அது பேர் இன்ஹரண்ட் பவரும்பாங்க, பிஹைண்ட் the limit. அடித்து ரிமாண்டு. அடுத்தது அப்படியே கேமரா ஃபோக்கஸ் திருப்புற மாதிரி ஜெகன்மூர்த்தி பக்கம் திருப்புறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
adgp jayaraman வந்து நேற்று கைது பண்ணப்பட்டிருக்கார். ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒரு அதிகாரி லெவலில் ஒரு கைது நடந்திருக்கு. வந்து இது என்ன நடந்தது?
அதிகாரின்னு ஒதுக்க முடியாது. அதிகாரிங்கிற பவரே வெள்ளைக்காரனோட போயிட்டு ஒரு நாட்டு அத்தாரிட்டி, ஒரே சர்வெண்ட்டு, அரசு அலுவலர் தானே. அரசு அலுவலர் அவர் பணியை தவறாக செஞ்சுருக்காரு. அவரோட ஜீப்பை பயன்படுத்தி ஒரு பதினேழு வயசு பையனை கிட்னாப் பண்ணுறது ஒரு ஜீப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது முதல்ல தப்பு. ஆனால் எஃப்ஐஆரில் மாற்றி காமிக்கிறாங்க, வண்டியை வந்து வேறு வண்டியை சேஞ்ச் பண்ணி காமிக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே வீடியோ மாண்டேஜ் எடுத்தாந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த jayaraman அவர் வந்து ஆயுதப்படை ஏடிஜிபியாக இருக்கார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டார். இங்கே தேர்வு எழுதுனதில் அவர் இங்கே போஸ்டிங் ஆகிறார். இப்போ இந்த வழக்கோட ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா, இந்த விஜயஸ்ரீ அந்த பொண்ணு அந்த பொண்ணு விஜயஸ்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கான முதலாளி. அது பெரிய கோடீஸ்வரன் பொண்ணு, ஒரு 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 பிரின்சஸ் தான் அது. அதை இன்ஸ்டா லவ்வில் இங்கே திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் உள்ள பையன் தனுஷோட லவ் ஆகிடுது. லவ் ஆனோன்னா அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணிடுறாங்க இங்கே திருவாலங்காட்டில். பண்ணி இது ஒரு பக்கம் ஜேர்னி போயிட்டுருக்கு. அவங்க எஃபோர்ட் எடுக்கிறாங்க. யார்? விஜயாஸ்ரீ வீட்டில் எஃபோர்ட் எடுக்கக்குள்ள ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் அதில் கைமாறினதா ஒரு தொகை, ஐம்பது லட்சம். ஆனால் அவங்க என்ன தொகையானாலும் பரவாயில்லைங்கிற மனநிலை வந்துட்டாங்க. ஐநூறு கோடியோட ரெப்ரசன்டேட்டிவோட பணம் எப்படி இருக்கும்? மகேஸ்வரின்னு ஒரு கேரக்டர் இதில் உள்ளே வர்றாங்க. ஆக்சுவலாக அவங்களே போலி டாக்குமெண்ட் கொடுத்து போலீஸாக பார்த்தவங்க, அவங்களே ஃபேக்கு தான். அவங்கள வந்து அணுகுறாங்க. அவங்கள அணுகுனோடனே அவங்க தான் jayaraman அணுகுறாங்க. jayaraman அணுகுனோடனே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, எப்படியாவது பிரித்து கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன வேணால் செய்கிறோம் அப்படின்றாங்க. இதில் என்ன பியூட்டி தெரியுமா? நேற்று சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. யார்?
jayaram.
jayaraman. இன்னும் ஒரே மாதம் தான் பதவி காலமே இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறில் அவர் பதவி எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸு எல்லாம் நின்று போயிடும். கிராஜுவேட்லேருந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணிருவாங்க. நீ இதெல்லாம் விடுதலை பண்ணி இதெல்லாம் ட்ரையல் நடத்தி இதை வாங்கி பார்க்குறதுக்குள்ளே இருக்காரா இல்லையா இதெல்லாம் அந்த பணத்தையெல்லாம் வாங்கி பார்க்குறது சொல்கிறேன். ஒரே மாதம் தான் இருக்குது.
ரிட்டையர்மெண்ட் நெருங்க நெருங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யார்கிட்டையும் லஞ்சம்லாம் வாங்க மாட்டாங்க, மாட்டிக்கணும், பிடிச்சி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க டோட்டலாக வேலை போயிடும். ஆனால் இவர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணிட்டார். பதவி தான் இருக்க, என்ன ஆகிட போகுது, என்ன பண்ணிட முடியும் அப்படி சொல்லி திருவேலங்காட்டில் போய் கிட்னாப் பண்ணுறது போகிறாங்க இவரோட ஜீப் எடுத்துகிட்டு. ஆனால் அங்கே தனுஷ் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே தனுஷும் அந்த விஜயஸ்ரீயும் வந்து அங்கே திருவேலங்காடு காவல் நிலையத்தில் போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க, எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. அப்புறம் மூணு முறைக்கு மேலே அந்த பாப்பா வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்கு. என்னென்னா எங்கள் அப்பாவோட சொத்துக்கள்லாம் எனக்கு வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணதோட இருந்துடுறேன்னு கூட மூணு வாட்டி எழுதி கொடுத்துட்ருக்கு. அப்போ இது எவ்வளோ நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த பஞ்சாயத்து. இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஒன்று தான் தெரியுது பஞ்சாயத்து வெளில வருது. அதுக்கு மேலே அவங்க வீட்டில் வந்து அந்த தனுஷுங்கிற பையன் இல்லை, ஒரு பதினேழு வயசு அவன் தம்பி மைனர் பையன், அவனை தூக்கி கிட்னாப் பண்ணுறாங்க, வலுக்கட்டாயமாக கடத்துறாங்க, ஆட்கடத்தல். இப்போ ஆட்கடத்தில் தான் உதவியாக இருந்ததாக தான் இப்போ அவர் உள்ளே போகிறாரு. யார்? jayaraman. ஜெயராமனுக்கும் அந்த விஜயஸ்ரீக்கு என்ன லிங்குன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஜெயராமனும் தெலுங்கு நாயுடு, அவங்களும் தெலுங்கு நாயுடு. பையன் வந்து தனுஷ் வந்து விஸ்வகர்மா, பூணூல் போட்டிருப்பாங்க இல்லையா, ஆசாரி வேலை நகை வேலை செய்வாங்க விஸ்வகர்மா, அவங்க ஜாதி. அதனால் ஜெயராமனுக்கு மணவாடுக்கு மணவாடு கொஞ்சம் இன்வால்மெண்ட்டும் கூட போயிருக்கு. கடத்திட்டு வந்து அது ஒரு இஷ்யூ ஆகுது, அதில் எஃப்ஐஆர் ஆகுது. அதில் ஒரு ஏழு பேர் அக்யூஸ் ஆகுறாங்க. அந்த ஏழு பேர் அக்யூஸில் jayaraman பேரும் கிடையாது, அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் பேரும் கிடையாது. அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் உங்களுக்கு தெரியும், அவர் கேவி குப்பம் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் அவர். அவர் பேரும் இல்லை. ஆனால் பட் அவங்களுடைய ஆளுக போனதாக இந்த கேஸ் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு மிஸ்கைடன்ஸ் ஒன்று நடக்குது. என்னென்னா ஜெகன்மூர்த்தியார் நேராக ஹைகோர்ட்டு வர்றாங்க, சண்டே வந்து ஏபி மூவ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்கு போலீஸ் போணுச்சா, போலீஸ் போனப்போ அவர் வீட்டில் இல்லையா, ஏபி மூவ் பண்ணுறாங்க. ஏபி மூவ் பண்ணவங்க வந்து ஒரு சின்ன மிஸ்கைடன்ஸ் நடந்திருக்கு. அதில் என்னோட அறிவு கட்டியதை சொல்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட்டே வாங்கியிருக்கலாம் அவங்க. மாவட்ட நீதிமன்றம் திருவள்ளூர் இருக்குல்ல, அதில் போட்டிருந்தாலே ஏபி போடலாமே, திங்கக்கிழமை போட்டு செவ்வாய் புதனுக்கு ஆர்டர் வாங்கிட்டு போயிருக்கலாம், கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எஃப்ஐஆரில் இவர் பேர் இல்லை, கம்ப்ளைண்ட்டில் இவங்க பேர் இல்லை. அந்த அந்த பையனுடைய அம்மா ஒரு அஃபிடவிட்டு போடுறாங்க, இந்த வழக்குக்கு ஜெகன்மூர்த்தியாருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வழக்கு போடுற அவங்க ஒரு அஃபிடவிட்டு போடுறாங்க, கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பிரேம பஸ் இந்த கேஸோடைய முழு விஷயம் விஷயம் இருக்குது. அவரோட தலையீடு இருந்ததோ இல்லையோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஷேடோ இருந்திருக்கலாம், மேன் பவர் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு எம்எல்ஏங்கிற பேரில் ஒரு நியாயம் போய் கேட்கக்குள்ள சரி பார்ப்பான்னு சொல்லியிருந்திருக்கலாம். டைரெக்டாக ஹைகோர்ட் வர்றாங்க. ஹைகோர்ட் வந்து ஆல்ரெடி டைரக்ஷன் வேறு பெண்டிங் இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை மூவ் பண்ணி நேற்று ஜட்ஜு வந்து மரியாதைக்குரிய நீதியரசர் வேல்முருகன் ஐயாட்ட வருது. வேல்முருகன் ஐயா சும்மா போக்குள்ளேயே ஒரு கொத்து கொத்தி விட்ருவார் கேஸை. டைட்டாக பார்ப்பார் அவர். வழக்கை பொறுத்தவரையும் மேலோட்டமாக பார்க்க மாட்டார், இறுக்கி பிடிக்கணும். அவரோட கேரக்டர் அதுதான். ரெண்டு பேரையும் அப்பேர் ஆக சொல்கிறாரு ரெண்டரை மணிக்கு. ரெண்டரை மணிக்குனோன்னா அவர் ஏடிஜிபி அவரோட ஜீப்பில் வர்றாரு. இவர் ஜெகன்மூர்த்தியார் அண்ணா படை சூழ பெரிய மாசு கூட்டம், பயங்கரமான கூட்டம். இதெல்லாம் விஷுவல் ஷாட்டு தான் லைவ் ஓட ஆரம்பிச்சிருது இல்லை, எங்கே போனாலும் தான் லைவ் ஓடுது இல்லை. அது ஜட்ஜி பார்த்துருப்பார்ல, அவரோட லஞ்ச் பிரேக்கில் பார்த்துருப்பார்ல, ரெண்டரைக்கு அப்பேராக சொன்னாங்க, ஒன்றரைக்கு சாப்பிட உள்ள பார்த்துருப்பார்ல எவ்வளோ கூட்டம் வருது என்னன்னு. பார்த்துட்டு வந்தோடனே ஜெயராமனை கேட்குறாரு, உன் வேலை என்ன, நீ என்ன பண்ணிச்சிருக்க சொல்லு முதல்ல. உன் ஜீப்பை பயன்படுத்தி ஒரு பதினேழு வயசு பையன், அதில் பிரச்சனை என்னென்னா செவன்டீன் இயர்ஸ் ஓல்டு, ஒரு எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருந்தால் இவ்வளோ சீரியஸாக இருக்க மாட்டாங்க. உன் வேலை என்ன, நீ என்ன பண்ணியிருக்க, முதல்ல உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன், நீ ஆட்கடத்தல் வழக்கில் ஈடுபட்டிருக்க, உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன்னு ரிமாண்ட் யூனிஃபார்மோடு வச்சு. நீ வரலாற்றில் நீங்கள் வந்து ரொம்ப அபூர்வமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது. அது மாதிரி இன்ஹரண்ட் பவரும்பாங்க, பிஹைண்ட் the limit அடித்து ரிமாண்டு. அடுத்தது அப்படியே கேமரா ஃபோக்கஸ் திருப்புற மாதிரி ஜெகன்மூர்த்தியார் பக்கம் திருப்புறாங்க. நீங்கள் ஒரு எம்எல்ஏங்க, சட்டமன்ற உறுப்பினர், உங்களை கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களா, நீங்கள் எப்படிங்க பண்ண போச்சு அப்படின்னோடனே அவர் ஒன்றும் சொல்லலை. அடுத்தது சொல்கிறாரு, நீங்கள் இரநூறு பேர் இல்லை ரெண்டாயிரம் பேரோடு வந்தால் கூட நான்லாம் பயப்பட மாட்டேன், நீங்கள் அதெல்லாம் நான் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பானா அப்படின்ட்டு ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, விசாரணை கோஆப்ரேட் பண்ணுங்கள், தனியாக தான் போகணும், நீங்கள் படை சூழலாம் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, தனியாக தான் போகணும். இருபத்தி ஆறாம் தேதி போஸ்ட்போன் பண்ணுறவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் உங்களை போஸ்ட்போன் பண்ணுற கேஸை அது வரைக்கும் இன்ட்ரீம் பெயில் ஆர்டரை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து சட்ட குழுக்கள்கிட்ட வந்து சட்ட வல்லுநர்களை டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்காரு. இவர் மேலே வழக்கு போடலாமா வேண்டாமா என்னென்னு டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கிடையில் என்ன ஆகிப்போச்சு, பொலிட்டிக்கல் வேறு மிக்ஸ் ஆகிப்போச்சு. இவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்க தொட்டு இவர் மேலே எல்லாம் காழ்ப்புணர்வில் செய்கிறாங்க. நீதிமன்றம் ஒன்றும் காழ்ப்புணர்வில் செய்ய போகிறதில்ல, நீதிமன்றம் அதோட பார்வையை சொல்லியிருக்கு. நீங்கள் வல்லுநர்கள் டிஸ்கஸ் பண்ண பிறகு தான் நம்ம அதை சொல்ல முடியும்.
இப்போ இதில் வந்து இந்த jayaraman உள்ள வர்றதுக்கு வந்து அந்த மகேஸ்வரிங்கிற ஒரு கேரக்டர் உள்ள வரதா சொல்கிறீங்க. மகேஸ்வரிங்கிறவங்க யார், அவங்க பேக்ரவுண்ட் என்ன?
அவங்க தான் சொல்கிறேன்னா போலீஸ் சான்று கொடுத்து போலீஸில் சேர பார்த்தவங்க, அவங்களுக்கும் ஜெயராமனுக்கும் கனெக்ஷனு க நெருக்கம் அவங்களுக்குள்ள. ஓகே, அது என்னவா ஒன்றா இருக்கலாம், அது அவங்களுக்குள்ள உள்ள நெருக்கம். அதை பயன்படுத்தி தான் நான் அவங்க அந்த லீடு எடுக்கிறாங்க. எந்த லீடை? தேனி மாவட்டத்து லீடை நான் பேசி சரி பண்ணி செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி ஜெயராமனை லிங்க் பண்ணுறாங்க. தொகை பெருசு இல்லை, ஃபிஃப்டி லேக்ஸ் இல்லை. அவர் என்ன நினச்சிருப்பார், போகிறதோ போகிறோம், கடைசியாக ரிட்டையர் ஆகிறப்ப ஒரு பெருந்தொகையோட வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஒரு ஆசை தானே. அந்த ஆசையில் அவரும் இறங்கிட்டார். இதுதான் நடந்தது. பட் jayaraman இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தரக்குறைவான செயல். ஏடிஜிபியாக இருக்கீங்க, ஆயுதப்படைக்கு, இது ஒரு ஒரு சாதாரண போலீஸ் கூட இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. சப்போர்ட் போலீஸ் செய்வாங்க, போலீஸ் ஒன்றும் செய்யாத ஆளுகள்லாம் கிடையாது. மாரல் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, எஃப்ஐஆரில் ஹெல்ப் பண்ணலாம், இந்த வண்டி மாற்றுறது, ஆள் மாற்றுறது, இந்த வேலைலாம் செய்வாங்க. பட் டேரெக்டாக இவர் வண்டியே கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. இவர் வண்டியே கொடுத்து போலீஸ் கூட்டுற சொல்லிச்சுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. பட் போன ஆளுகளுக்கு தெரியாதுல்ல விஷயம். இதில் ரெண்டு காவலர்கள் வேறு, டிரைவர் ரெண்டு காவலர்கள் வேறு சிக்கியிருக்காங்க. அதில் போன ஆளுகளுக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல. ஏங்க, உலகத்திலே ரொம்ப டிக்னிஃபைடாக பயப்படுறது போலீஸ் தாங்க பயப்படுவாங்க.
அவங்க அந்த ரூலை தாண்டி வரவே மாட்டாங்க. தான் வேலைக்கு உழ வைக்கிற மாதிரி இருந்து வச்சாங்க, என் பெத்த பிள்ளைய தூக்கி ரிமாண்ட் பண்ணிருவாங்க. அவ்வளோ ஒரு கான்ஃபிடண்ட்டாக தான் வேலை மேலே உயிராக இருப்பாங்க. நான் அந்த ட்ரைனிங் அப்படி ட்ரைனிங் பட் போனவங்களுக்கு அதெல்லாம் சிவிலியன்ஸு, சிவிலியன்ஸுக்கு அதை பற்றிலாம் தெரியாது. கவர்மெண்ட் ஜீப்பு, லூமக்ஸ் லைட்டு, கொய்யா கொய்யா லைட்டு இருக்குள்ள என்னடா பண்ண முடியும்? தூக்கி ஏத்துறா வீட்டில் கிடக்கு. நல்லா வயசான ஆயாக இருந்தால் கூட ஏற்றிருப்பாங்க போல வண்டியில். இந்த பையன்
அவங்களுக்கே ஒரு அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சினிமாவில் இருக்கிற மாதிரி ஒரு
ஆமாம், ஒரு ஹீரோ ஒன் டே சிஎம் ஆயிடுறாங்கல்ல, என்ன தெரியும் எவ்வளோ பிரச்சனை ஆகும். இவர் அதை எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஜீப்பை கொடுத்து போய் எடுத்துட்டு வாடான்னு இருப்பாங்க. ஆ பிரச்சனை இப்படி ஆகி போச்சு. ஈவினிங் அந்த தனுஷ் பையனை தூக்கிட்டு வந்திருந்தா கூட இவ்வளோ பிரச்சனை ஆகிருக்காது. விசாரணைக்காக கொண்டு வந்தோன்னு என்ன சொல்கிறேன், பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகிட்டுனா நம்ம ஓட்டு போடுற உரிமைக்கு வந்துடுறோம். ஜனநாயகத்தில் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரமே வந்துடுது பதினெட்டு வயசில். இந்த விரலில் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறோம், எம்பியை தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க பிரதமரை தேர்ந்தெடுக்கிறாங்க, இப்படி போயிட்டுருக்கு. பதினெட்டு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. அவங்க பாசத்தை காட்டி அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். இல்லை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வாழ்ந்த பிறகு ஏதோ என்னங்க கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதான், அதில் என்ன இருக்குது இந்த காலகட்டங்களில் அப்படின்னு ஒதுங்கி போயிருந்துருக்கலாம். அந்த பொண்ணு தான் சொத்து வேணாங்குது, விட்டு போயிருக்கலாம். அதை மீறி இப்படி பண்ண போய் இது பெரிய கொலாப்ஸ் ஆகி போச்சு. தனுஷை தூக்கியிருந்தால் அவ்வளோ பஞ்சாயத்து ஆகிருக்காது. ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம், விசாரணைக்கு கூப்பிட்டோம், பொண்ணை கடத்தி வச்சிருக்கதா தகவல் வந்துச்சு அப்படின்னு வந்திருக்கும். அதையும் செய்யலை. இல்லை இவங்க ஹைகோர்ட்டில் ஒரு ஹெச்பி போட்டிருக்கலாம், ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்கலாம். என் பொண்ணை வந்து ட்ராப் பண்ணி இல்லீகலாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் ஹைகோர்ட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஹைகோர்ட்டு கொண்டு வந்து போய் இந்த பொண்ணு அப்பா அம்மாவோட போகிறேன்னு சொன்னால் தான் அனுப்புவாங்க. ஆனால் அதுக்குள்ளே பிரெயின் வாஷ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம். அதையும் பண்ணலை இவங்க. இவங்க எடுத்த வேவே தப்பு, எடுத்த முறையே தவறானது. அதில் இவ்வளோ பெரிய கொலாப்ஸ் ஆகி போச்சு. ஜெயராம் வாழ்க்கையும் போச்சு. இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு பணமும் வராது, பென்ஷனும் வராது, வாழ்வூதியம்னு கொடுப்பாங்க. மூணு மாதம் ஒரு வாட்டி சம்பளம் வரும். அதை எங்கத்தை வச்சுட்டு வாழ்கிறது? சஸ்பெண்ட் ஆகி போச்சு. துறை ரீதி நடவடிக்கை, அவமானம், ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவரால் அவமானம், எல்லாத்தையும் சேர்த்து போகிற போக்கில் ஜெகன்மூர்த்தியாரையும் கூட எடுத்துக்கிட்டார். அவரும் உள்ளே வந்துட்டார். இதில் அவர் எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, சீட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்குல்ல. இன்னும் பத்து மாதம் தானே இருக்குது. இந்த பத்து மாதத்தில் அவர் நில குலைஞ்சா என்ன செய்ய முடியும்? அதனால் அவங்க சட்டப்படி நடந்துக்கலை, இவங்க சட்டத்தை நாடி போனவங்க இவர்களும் சட்டத்தை சொல்லிக் கொடுக்கல. இதெல்லாம் தப்புங்க, சிக்கலாயிடுங்க, பிரச்சனை ஆகிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணும் jayaraman. கூப்பிட்டு பேசி பார்ப்போங்க, உங்கள் பொண்ணு வந்தால் கூட்டிகிட்டு போங்க, அவ்வளோதான் நான் செய்ய முடியும் வாங்கின துட்டுக்கு. அதை மீறி டைட் பண்ணலாம், அது மாதிரிலாம் செஞ்சோம்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லியிருந்துருக்கணும். இவர் இவர் அதை சொல்லலை. என்ன தான் ப்ளே பண்ணாங்கன்னு தெரில. மகேஸ்வரிக்கு போயிட்டு நடுவில் நின்று கோளாறு ஆகி போச்சு.
இப்போ இதில் இப்போ ஏடிஜிபி jayaraman பார்த்தீங்கன்னா ஒரே மாதம் ரிட்டையர்டாக இருக்கிறவர் இவ்வளோ தைரியமாக ஈடுபட்டிருக்கார் அப்படின்னா அவரோட பேக்ரவுண்ட் எப்படி வந்து ஒரு இன்னும் பார்க்கணுன்னா ஒரு ஏடிஜிபி லெவலில் இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவரோட இது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பெரிய பவர்ஃபுல்லான போஸ்ட்டில் இல்லை வந்து.
ம்
ஸோ ஏற்கனவே அவர் பேரில் ஒரு கெட்ட பேர் இருக்கா, என்ன காரணம்?
இல்லை, இதை பொறுத்தவரை இது ஒரு அண்ணா அண்ணாக்கௌண்ட கேஸ் தானேங்க இது. இதில் ஒன்றும் எதுவுமே இல்லை. அது அண்ணாக்கௌண்ட கேஸ். இது ஏதோ ஒரு பேமெண்ட் வாங்கிக்கலாங்கிற ஒரு முடிவு. நம்ம தானே ஒரு மாதத்தில் போகிறோமே அப்படின்ற ஒரு மனநிலை. நிறைய ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் உள்ள கலெக்டர் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி லைசன்ஸ் நிறையா கொடுப்பாங்க. அதான் நம்ம தான் இதோட போகிறோமே, கரண்ட்டாக இருக்கவங்க கொடுக்கவே மாட்டாங்க துப்பாக்கி லைசன்ஸு. ரிட்டையர் ஆகக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறையா செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்கலாம் கேட்குறாங்கல்ல, அதுக்கு மேலே அவங்கள விசாரணை உட்படுத்த முடியாதுல்ல. முடிஞ்சு போச்சு, நான் கொடுத்தது நான் பார்த்தேன், விசாரித்தேன், கொடுத்தேன். அதை தான் இவரும் நினச்சிருக்காரு. நம்ம தான் இதோட போக போகிறோமே இன்னும் ஒரு மாதத்தில் சொல்ல முடியாது. இதை வாங்கிட்டு விஆர்எஸ் கொடுக்கலான்னு கூட ஐடியாவில் வந்திருப்பார். இந்த மேட்ரோட விஆர்எஸ் கொடுத்துட்டு பணத்தையெல்லாம் வாங்கிட்டு ஓடிடலான்னு கூட பிளான் இருந்திருக்கும். ஆனால் அவர் இப்படி ரிவர்ஸ் ஆகுன்னு எதிர்பார்க்கல. நான் ஒன்று திருப்பி திருப்பி சொல்லுவேன், கர்மா இஸ் பூமரங்குன்னு சொல்லுவேன். அது தமிழில் வினை வித்தன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க. நீ என்ன செய்கிறீங்களோ அதுக்கான ரிட்டர்ன் கம்பேக் உங்களுக்கு வந்தே ஆகும். தப்பிச்சுக்கிட்டே வருவான் ஒருத்தன். பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தப்பிப்பாங்க, கடைசியாக தொக்கா சிக்குவாங்க. பல லட்சம் லஞ்சம் வாங்குவாங்க, பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபா லஞ்சத்தில் பவுடரை போட்டு பிடிச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் ரொம்ப எளியவனா சாமானியன்னு நினைப்பீங்க, இவெல்லாம் நமக்கு ஒரு எதிரியா அப்படின்னு. ஆனால் அவன் உங்களுக்கு பெரிய எதிரியா நினைப்பான். ஆளை வச்சு படிப்பை வச்சு அவன் தகுதியை வச்சாலும் எடை போட்டுறக்கூடாது. அவன் எப்படி வேணுமோ ரியாக்ட் பண்ணிட்டு போடுவாங்க. இந்த கேஸில் இவ்வளோ பேர் ரிவர்ஸ் ஆகுன்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பார்ட்டி அவங்க மேலே எந்த கேஸும் இல்லை, யார் விஜயாஸ்ரீ குடும்பத்து மேலே எந்த கேஸும் இல்லை, எல்லாமே இவங்களே கேஸை வாங்கிட்டாங்க. இப்போ கிட்னாப் பண்ணதெல்லாம் அவங்க மேலே தானே கேஸ் போட்டிருக்கணும், இவங்களே கேஸை வாங்கிட்டாங்க. இப்போ பிரச்சனை அங்கே போகவே இல்லை, இங்கனக்குள்ளேயே பிரச்சனை நின்று போச்சு. தேனி வரைக்கும் பஸ் ஏறி போகல பிரச்சனை, இங்கனக்குள்ளேயே சுற்றிடுச்சு. திருவள்ளூர் மாவட்டத்திலே பிரச்சனை சுற்றிடுச்சு. இது தாண்டியெல்லாம் அந்த பிரச்சனை போகாது. இப்போ இவங்க இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான நடவடிக்கை தான் மேற்கொள்வாங்க. பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணு அது ஒதுங்கிட்டு, தனுசு அவர் ஒதுங்கிட்டாரு, வேறு ரெண்டு பேருமே ஒதுங்கிட்டாங்க. பெற்றவங்க ஏங்க இப்படி பண்ணிட்டீங்கன்ட்டு அவங்க ஒதுங்கிட்டு இருப்பாங்க. இவங்க மாட்டினவங்க இப்போ இவங்க இதுலேருந்து தப்பிச்சு வரணும். இவங்களுக்கு தான் ரிஸ்க் ரிஸ்க் ஃபேக்சுவல் ஆகி போச்சு.
பொதுவாக இந்த மாதிரி ஒரு கேஸுகளில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா அவரை ஒரு எஃப்ஐஆர்லேருந்து நீக்கி காப்பாற்ற தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த இதில் வந்து உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி அஸ்ரா கர்க் இருக்கார், அவர் தான் உறுதியாக பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு.
அவர் ஏற்கனவே நார்த்தில் இருந்தவர் தானே, அவர் கொஞ்சம் கரெக்டாக உள்ளவர் தான். அதாவது நீதிமன்றம் தலையிட்டுருச்சு. நீங்கள் போலீஸை காப்பாற்ற என்ன எல்லா வேலையும் பண்ணுவாங்க, ஆனால் நீதிமன்றம் தலையிட்டுருச்சு. அதுதான் பிரச்சனை அதில். அதான் நீதிமன்றத்தில் வேல்முருகன் ஐயா கையில் போய் மாட்டுச்சு, தொக்கா போய் சிக்குனுச்சு. அவர் வச்சு செஞ்சிருவாப்புல. நீங்கள் அதெல்லாம் நினைக்க இதோடலாம் விட்டு தேட மாட்டார். இந்த சட்டத்தில் என்ன எக்ஸ்ட்ரீம் இருக்கோ அந்த இடத்துக்கு போயிடுவார் அவர். டைரெக்டாக ஜேர்னி பண்ணி ஆரம்பமே எக்ஸ்ட்ரீம்லேருந்து ஆரம்பிப்பார். நீ எப்படி பண்ண இது மாதிரி அந்த மாதிரி தான் அவரோட ஸ்டைலே இருக்கும். அதுதான் நேற்று நடந்து போச்சு. ரெண்டாவது, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. ஏற்கனவே ஒரு டிஜிபி ஒருத்தர் பாலியல் வழக்கில் ராஜேஷ், பீலா ராஜேஷ், அவர் மாட்டலையா? டியூட்டியில் இருந்தாருங்க. இங்கே ஒரு ஜீப்பில் வச்சு பெண் காவலர்கிட்ட தப்பாக நடந்துட்டாங்கன்னு சொல்லி வழக்காகி போச்சு. போலீஸை வந்து காப்பாற்றுற பிரச்சனை தான் காப்பாற்றுவாங்க. எல்லாம் கையை மீறி போனதில் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. மற்ற துறை மாரி நினச்சிக்காதீங்க. மற்ற துறையில் வந்து ஃபுல்ஃபில் ஃப்ளட்ஜாக செஞ்சு பார்ப்பாங்க. போலீஸை பொறுத்தவரையிலையும் கண்ணீர் அஞ்சலி கூட ஓட்ட மாட்டாங்க, செத்து போயிட்டாங்க. அந்த ஸ்டேஷனில் இருந்தால் செத்துருப்பார், நேற்று வரையும் டியூட்டி பார்த்துருப்பாரு. அடுத்த நாள் கண்ணீர் அஞ்சலி ஒட்டணும்ல செத்துட்டாங்க, அது கூட ஒட்ட மாட்டாங்க. அவ்வளோதான், உன் பிரச்சனை நீ பார்த்துக்கோ. அவங்க அந்த ஸ்டேஷனை விட்டு அந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டாலும் அவங்களும் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க, இவங்களும் அவங்கள ஃபோன் அடித்து ஐயாலாம் ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டாட மாட்டாங்க. அது ஒரு வித்தியாசமான துறைங்க அது.
அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்கும். இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்ல, அவர் உள்ளே போயிட்டார்ல, ஒருத்தர் அவர் பின்னாடி நிற்க மாட்டான். ஐயா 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 ஐயான்னு கதவு திறந்தாங்கல்ல, அவர் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லைங்க, அவர் ரெண்டு போயிடுவாங்க. அதான் அந்த டிபார்ட்மெண்ட்டு. எல்லார் வாழ்க்கையிலையும் இப்படி தான். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்கள் பின்னாடி நாலு பேர் வரப்போகிறோம், நல்லா இல்லைன்னா எல்லாம் கேட்கவே இல்லைங்க அவர் அப்படின்னு போயிடுவாங்க. அது போலீஸில் ரொம்ப அதிகம். அதனால் நீதிமன்றம் தலையிட்டுருச்சு, நீதிமன்றம் அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணுது, அதுதான் கரெக்டு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க அந்த இவங்களுக்கே தெரியும் வந்து ஏற்கனவே இவங்க பல கோர்ட் நடைமுறைகள்லாம் பார்த்தவங்க தான், ஜட்ஜோட பேக்ரவுண்ட்லாம் தெரிஞ்சவங்க தான். ஸோ ஒரு இந்த கேஸ் வேல்முருகன் கையில் போக போகுது இந்த நிலைமைக்கு அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களா?
அதாவது இவங்க ஏபி இங்கே வந்தது தான் தப்பு. ஏபியே அவர் வாங்கியிருக்க வேண்டியதில்லை. எதுக்கு அவருக்கு ஏபி? வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சு, இவர் எம்எல்ஏ, இவர் என்ன பண்ணுற போகிறாங்க, சாயந்தரம் போயிட்டு என்னங்க வந்தீங்களாமே, சம்மன் அனுப்புங்க நான் வர்றேன் அட்வொகேட் சொல்லி போயிருந்துருக்கலாம். இல்லை திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட்டு ஏபி வாங்கிட்டு போயிருக்கலாமே, அங்கே கிடச்சிருக்கும். அங்கே டிஸ்மிஸ் ஆன பிறகு கூட நீங்கள் ஹைகோர்ட் வந்திருக்கலாம். அவசர அவசரமாக சண்டே போய் அதை அவசர வழக்காக எடுக்க வச்சு அதுதான் பிரச்சனை ஆகிட்டதில்ல, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த கேஸுக்கெல்லாம் அவங்க பயப்படவும் மாட்டாங்க. யார் அவங்க பூவை மூர்த்தியாராக இருக்கட்டும், ஜெகன் மூர்த்தியாராக இருக்கட்டும், இந்த வழக்கெல்லாம் அவங்க பயப்படவும் மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்க ரொம்ப நாள் அந்த மாவட்டத்துக்கே வந்து அவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவாக வாழ்கிறாங்க. புரட்சி பாரதம்னு ஒரு கட்சி மாவட்டத்தில் பவர்ஃபுல்லாக இருக்க கட்சி, அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. கேவி குப்பம் எங்கே இருக்குது, அங்கே சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ பவரான ஆளுங்க, அவங்க இதுக்கெல்லாம் பயப்படவும் ஆளுங்க கிடையாது. யார் கைட் பண்ணால் என்னன்னு தெரில, ஹைகோர்ட் வந்து ஏபி மூவ் பண்ணது தான் தப்பாக போச்சு. இதை சொல்கிறீங்களே, ஹோட்டல் சரவண பவன் அண்ணாச்சி இருக்கார்ல, அவர் பூந்தமல்லி நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் த தீர்ப்பு கொடுக்குது, பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுக்குது. அத்தோட பத்து வருஷம் இருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வெளில வந்திருப்பார் அவர். இல்லை ஜெயிலில் இருந்த காலம் முதல்ல ரிமாண்டில் இருந்தது போனது வந்ததெல்லாம் கழிச்சா ஒரு ஏழரை எட்டு வருஷத்தில் வெளில வந்திருப்பார். ஹைகோர்ட் அப்பீல் வந்தார். அப்பீலில் பானுமதி அம்மா கைக்கு வந்துச்சு கேஸு. பானுமதி வந்துட்டு யா யாருங்க இது பத்து வருஷம் கொடுத்தது, இதுக்கு ஆயில் தண்ணியில் கொடுக்கணும், கொடுத்து டபுள் ஆயில் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துட்டார் கடைசா. பிரேமானந்தாவும் அது மாதிரி தான் மாட்டி இறந்தது தான், இந்த அம்மாட்ட சிக்கி சின்ன பண்ண மாட்டது தான். நம்ம கோர்ட்டு எல்லாத்துக்கும் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. கோர்ட்டு ஒன்றும் ஃபேமிலி டாக்டர் கிடையாது. ஃபேமிலி டாக்டர் தான் நீங்கள் நிறைய பிபி இருக்கும், நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கும், நெய் ஊற்றிக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கங்க அப்படிம்பாரு, உங்கள் ஆறுதலாக இருக்கட்டும்னு. ஆனால் கோர்ட்டு அப்படி இருக்காதுல்ல, கோர்ட்டுக்கு எல்லாமே மேக்கிங் லா தானே, சட்டம் என்ன சொல்லுதோ அதைப்படி செய்வாங்க, இறுக்கமாக அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏங்க எத்தனையோ விடுதலையான மந்திரிகள் வழக்கெல்லாம் எடுத்து நீதிமன்றம் தூசி தட்டி மறுபடியும் தண்டனை கொடுக்கலையா? மந்திரிகளோட வழக்கையே சொல்கிறேன், பெரிய பெரிய மந்திரிகள் வழக்கையை விடுதலையான வழக்கை மறுபடியும் எடுத்து அப்பீலில் வச்சு தண்டனை கொடுத்தாங்க. கோர்ட் வந்து It's not a play ground. விளையாட்டு கேஸ் போடுறது இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. அங்கே ஓரளவு மெரிட் இருக்குது நமக்கு அப்படின்னா தான் பண்ணணும் கோர்ட்டுக்கு, இதெல்லாம் வரக்கூடாது. மிஸ்கைடன்ஸ் அது பேர். அது ஜெயலலிதா வழக்கில் இருந்துச்சு. அனைத்து பேரும் அப்பியரன்ஸ் ஆனால் தான் த்ரீ தேர்ட்டின்னு கேட்க முடியும். எங்கள் குன்காட்டை இவங்க ஆனால் அனைத்து பேரும் அப்பியர் ஆனாங்க அன்னைக்கு. சட்டமன்றத்தை கூட்டி உட்காந்துருந்துருக்கலாமே. ஒரு ஆப்ஷன் இருந்தால் கூட த்ரீ தேர்ட்டின்னு கேட்டிருக்க போகிறதில்ல. இது சாதாரண என்னை போன்ற வழக்கறிஞருக்கு தெரிகிற விஷயந்தான் இது. ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் கேட்டிருக்க போகிறதில்ல. சட்டமன்றத்தை கூட்டியிருக்கலாமே அன்னைக்கு. கூட்டி முக்கியமான மசோதா நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க ஜெயலலிதான்னு சொல்லியிருந்தாலும் இழுத்துருக்கலாம் அந்த கேஸை. செய்யலையே அவங்க. எல்லாரெல்லாம் போய் நின்னாங்க. என்னன்னா தம்ப முதலமைச்சர் நம்மளை என்ன பண்ணிட போறாரு, இவர் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு தானேங்கிற ஒரு ஃபீல். அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நீதி வந்து நான் தான் சட்டம் மேலானதுன்னு சொல்லுவேன். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. அது ரிவர்ஸ் ஆச்சுன்னு வைங்க, உங்களுக்கு எதிராக எல்லாமே இதாகிடும், அனைத்துமே உங்களுக்கு எதிர்த்தரப்பாக நின்றோம். இப்போ அப்படி தான் இந்த வழக்கு நின்று போச்சு. சாதாரண ஒரு வழக்க ஆரம்பித்தது ஒரு காதல் திருமணம், இன்ஸ்டா லவ், அதுவும் instant love, insta love, noodles மாரி லவ் அது. அதில் உருவான லவ் அப்படியே பாருங்க, யார் யார் வாழ்க்கையே போட்டு புதைச்செழிஞ்சிட்டு போயிட்டு, யார் ஒருத்தர் சஸ்பெண்ட் ஆகுறாரு, ஒரு எம்எல்ஏவுக்கு பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துது, எவ்வளோ விஷயத்த யோசிக்க வைக்கணும், அடுத்து சீட்டு வாங்கணும், எல்லாத்தையும் யோசிக்க வைக்கும்ல.
இல்லை, இப்போ அவர் எப்படி ஜெகன்மூர்த்தியில் எப்படி உள்ளே வராரு? இது இது அவங்களும் மகேஸ்வரி மூலமாக தான் தொடர்பில் தான் வராரா?
இல்லை ஜெகன்மூர்த்தியார் எப்படி இதில் உள்ளே வந்தாருன்னா, மேன் பவர் கொடுத்து தான் அந்த அங்கே போனாங்கல்ல ஒரு அஞ்சு பேர், யார் அந்த பையனை கிட்னாப் பண்ணுறதுக்கு, அந்த அஞ்சு பேர் இவருடைய ஆதரவாளர்கள், அனுதாபிகள். அப்போ அனுதாபிகள் மூலம் ஆட்டோமேட்டிக் கையை காமிச்சு விட்ருவாங்க. அவங்களும் ஒரு லெவல் வரைக்கும் தாங்குவாங்க, அடுத்து அடுத்த ஆளை கையை காமிச்சிருவாங்க. அந்த அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நம்ம என்ன எம்எல்ஏ அவரை சொல்லிட்டா நம்மள என்ன பண்ணுற போகிறாங்க, இல்லை அவர் தான் என்ன பண்ணுற போகிறாங்கன்னு நினச்சிட்டாங்க. அதுவும் தப்பாக போயிட்டு நிறைய பெரிய இடங்கள்ல இது நிறையா இந்த இந்த பிரச்சனைகள் உண்டு. எவ்வளோ ஏங்க ஆளுங்கட்சியிலேயே சொல்கிறேன், பிரியாணி கடையில் சண்டை போட்டுட்டு கடைசியாக பார்த்தா கட்சி தலைவர் வரையும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டு போயிடுறாங்க. கட்சியோட ஒரு கடைசி தொண்டன் தப்பு செஞ்சால் கூட அந்த கட்சியே தானே பொறுப்பேற்கிற ஒரு சூழ்நிலை ஆகிடுது. எல்லா வழக்குலையும் சொல்கிறேன், எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லா வழக்குலையும் சொல்கிறேன். அப்போ நம்ம ஒரு லீடர்ஷிப்பாக தாங்கி இருக்கிற நம்ம அதை மறுக்க முடியாது, அதை ஏற்று தான் ஆகணும், அந்த வழியை ஒத்து தான் ஆகணும். நமக்கு ஜெயமூர்த்தியாருக்கு இன்வால்வ் இருந்தது இல்லைங்கிறதுல ரெண்டாம் கட்ட விசாரணையில் வர்ற விஷயம். ஆனால் நம்மளை நம்ம ப்ளேம் ஆகிட்டோம். நம்ம மூணு வேளை சாப்பிட்டுட்டு சைலண்ட்டாக வாழ்கிறதுக்கு எந்த வழியும் இல்லைங்க. நீங்கள் பாட்டு இருக்கலாம். ஒருத்தர் டைன்னா கூட சரி நான் பரவாயில்லண்ணே அப்படின்னு போகணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு டானாக இருக்கணும், நம்ம ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கணும்னா எல்லா வழியும் வாங்கி தான் ஆகணும். தனி முதல்ல தனிப்பட்ட சுதந்திரத்தை இழந்தாகணும். நீங்கள் எப்பயும் நாலு பேரோடு இருக்கணும், எப்பயும் பத்து பேர் சாப்பிட்ணும். நினச்சி பாருங்கள் அந்த கற்பனை உலகத்தை. ஆனால் சாதாரண ஓட்டு போட்ட சிட்டிசன் இங்கே நிம்மதியாக தூங்குறான். ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆனவங்க நிம்மதியாக தூங்க முடியலையே.
அவனோட ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நம்ம தகுதி வளர வளர பிரச்சனைகளும் வளரத்தானே செய்யும், எதிர்கொண்டு தானே ஆகணும்.
ஒரு வழக்கறிஞர் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த கேஸ்?
இன்றைக்கி தான் சட்ட வல்லுநர்கள்ட்ட போகிறாங்க, அவங்க டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்த பிறகு தான் சொல்ல முடியும். அவர் jayaraman உள்ளே போயிட்டார். அடுத்தது கன்ஃபர்ஸில் வேறு யார் யார் வர்றாங்களா அப்படின்றத பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம முடிவு சொல்ல முடியும்.
அவருக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்ன? jayaramanுக்கு இருக்கிற வாய்ப்புகள்?
அவர் தான் அக்யூஸ்டு.
ம்
கிட்னாப்புக்கு தலைவனே அவராகிட்டார். இப்போ அவர் தானே வண்டி கொடுத்துருக்காரு, வெப்பன் சப்ளை பண்ணவர் அவர் தானே. அவர் தான் முதல் போட்டு கோ கோத்துட்டாங்க உள்ள. அவர் சஸ்பெண்ட் ஆகிடுவார். ரிமாண்ட் ரிமாண்டுக்கு போயிட்டாலே சஸ்பெண்டு தான். அப்புறம் என்ன, அதுக்கு பிறகு எல்லா கிராஜுவேட்டையும் நிப்பாட்டி வச்சு அவர் குடும்பம் ரொம்ப சிரமப்படும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
இல்லை, அவர் இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை.
சார்ஜ் ஷீட்டு போடணும், கோர்ட்டுக்கு ஏற்றணும், கோர்ட்டுக்கு ஏற்றி விட்னஸ் சொல்லணும். இப்போ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இந்த இவங்க எல்லாருமே அன்னைக்கு வந்தது இவரான்னு தெரியல அப்படின்னு சொல்லணும். போலீஸ் வண்டியை நீங்கள் மறுக்கவே முடியாது. போலீஸ் வண்டி மெட்டீரியல் விட்னஸ்ஸு சீஸ் பண்ணிடுவாங்க ப்ராப்பர்ட்டியை, அதை கொண்டாந்து காட்டுவாங்க. பட் இந்த வண்டியா அந்த வண்டியான்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் சொன்னால் அந்த பையன் சின்ன பையன்தான், அந்த பையன் ஹாஸ்டல் ஆகணும், எனக்கு தெரியலங்க, ஒரு கனவு கண்ட மாதிரி இருந்துச்சு, ஏதோ ஒன்று சொல்லி அவன் தப்பிக்கணும். இல்லை கடத்திட்டு போனது இவங்களா இந்த வண்டியா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ம மகஜர் விட்னஸ். அதெல்லாம் இதெல்லாம் நடக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு வழியில் சொல்லிட்டேன். இதெல்லாம் பெரிய ப்ரொசீஜர் இது. இதெல்லாம் நடந்து வந்தால் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி.